வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல அதிரடி திருப்பங்கனங்கா பார்த்தோன்னா நம்ம மயிலுக்கு உண்மை தெரிஞ்சுட்டு திருலட்சுமி கல்யாண போட்டோவை பார்த்து அதிர்ச்சியில சாக்காயி நிக்கிறாங்க. மகா வந்து இங்க இருந்து நழுவி போறதுக்கான காரணம் புரிஞ்சுட்டு திரு லட்சுமி லட்சுமின்னு சொல்லிட்டு இருக்கிறது மகளை தான், மகாவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாக்காவி நம்ம மகாவை பிடிச்சி வச்சு இந்த பாரு உன்னோட கல்யாண போட்டோ என் கையில பட்டுடுச்சு அப்படின்னு வந்து காட்டு நேரம் இது நம்ம ரூம்லலாம் நம்மக்கிட்ட இருந்த அந்த ஃபோட்டோ எப்படி இங்கே வரும் அப்படின்னு வந்து அதிர்ச்சியில அண்ணே இந்த விஷயத்த நீங்கள் யார்கிட்டையும் சொல்லிடாதுங்க, அவருக்கு நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு வந்து தெரியாமல் நான் அவர் கண்ணில் படாமல் இருக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என்ன மகா சொல்லுற, இது வரைக்கும் நீ திருக்கண்ணில் இங்கே பட்டது கிடையாதா? ஆமாண்ணே அதுதான் நான் வந்து தெரிஞ்சுனா கண்டிப்பாக என்னை விட போகிறதில்ல. இந்த வீட்டை பொறுத்தவரையில் திவ்யாக்காவுக்கும் இவருக்கும் கல்யாணம் நடந்து இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழணும், ரெண்டு குடும்பம் ஒற்றுமை இதில் தான் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் அவர் கண்ணில் படாமல் நான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இதை வெளியே யார்கிட்டையும் சொல்லிடாதுங்கண்ணே ப்ளீஸ் அப்படின்னு வந்து நம்ம மகா ரெண்டு கையும் எடுத்து கெஞ்சி அழுறாங்க. கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் மகா, ஆனால் ஒரு விதி, நீ வந்து திருவோட மனைவி அப்படின்னு வந்து சொல்லி இந்த வீட்டில் வந்து மகாராணி கணங்கா வாழ வேண்டிய நீ இப்படி வந்து வேலைக்கார வேஷம் போட்டுட்டு நிற்க வேண்டியதாச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் பரவாயில்லண்ணே இதே எனக்கு சந்தோஷம்தான், அவர் இக்கட்டான நிலையில என் கழுத்துல தாலி கட்டினாரு, அதுவே ஒரு பேருதவி, அப்படி பண்ணவருக்கு நான் ஒரு இடி போல நான் அவருக்கு வாழ்க்கையில நான் வந்து இருக்க விரும்பலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம கௌதம் வந்து ஆட்களை செட் பண்ணி திருவை வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திருவை போட்டுதெல்லாம் வந்து ரவுடிகளை வந்து இறக்கி காவல் இருக்கிறாங்க நம்ம கவிதாவும் கௌதமும். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல நம்ம பார்க்க நேரம் தான் மயிலு கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம மகா வந்து இந்த ரூமுக்குள்ள தான் நம்ம திருக்கிட்ட பேசிட்டே இருக்க நேரம் மறைஞ்சிருக்கு, அவளை பார்த்தாலே தெரியுது நம்மகிட்ட மறைக்க ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு சரி இந்த துணியெல்லாம் சமையலுக்கு வேலைக்கு நிற்கவங்களுக்காண்டி திரு வந்து வாங்கி கொடுத்தது போய் கொடுத்துட்டு வந்துரு மகா அப்படின்னு வந்து அனுப்பி விட்றாங்க. ஒரு கட்டத்துல கொண்டாங்கண்ணே நான் போய் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து மகா வாங்கிட்டு போறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா என்னடா இது போட்டோ கணங்கா இருக்கு அப்படின்னு வந்து மயில் கண்ணுல திருலட்சுமி கல்யாண போட்டோ பட்டுருது. அதை எடுத்து பார்த்து சாக்காவி நிக்கிறாங்க. என்னது மகாவுக்கும் திருவுக்கும் கல்யாணம் நடந்திருக்கு, அப்போ லட்சுமி அப்படின்னு வந்து ம திரு சொல்லிட்டு இருக்கிறது இந்த மகாவதானா, மகா இருக்குது இங்கதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல திருவுக்கு வந்து தெரியலையா, என்னது புரியாத புதிரா இருக்க. அப்போ மகா வந்து அடிக்கடி இங்க இருந்து இங்க வீட்டை விட்டு போனோம் அப்படின்னு வந்து களை இறங்குது. இந்த விஷயம் திருவுக்கு வந்து நான் திரு பாத்திரக்கூடாதுன்னு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, இதை மகாட்டவே கேட்டுறணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மகா கிட்ட வந்து கேக்குறாங்க. என் மகா இந்த பாரு, என்கிட்ட மறைக்காம உன் அன்னை மாதிரி தானே நினைக்கிற, எல்லா உண்மையும் சொல்லிரு மகா. இந்த பாரு, இந்த போட்டோ என் கண்ணுல பட்டுது, என்னது எனக்கும் அவருக்கும் கல்யாண போட்டோ, இது எப்படின்னு இங்க இது என் ரூம்ல என்கிட்ட எல்லாம் இருந்து அது எப்படி இங்க, அது எனக்கு தெரியாது மகா, ஆனா இந்த ரூம்ல இங்க இந்த போட்டோவை நான் பார்த்தேன், அதனாலதான் சொல்லேன். அப்போ திரு வந்து தாலி கட்டுனது உனக்கு தானா, லட்சுமி லட்சுமினி திரு அழுது புலம்புறது உன்னை பார்க்க தானா, நீ இந்த வீட்டுல இருக்குது அவருக்கு தெரியாம இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஆமனே நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு வந்து அவருக்கு தெரியாது, தெரிஞ்சுனா என்னை விட போறது இல்ல, திவ்யா அக்கா கூட ஒருக்க நடக்கிற கல்யாணத்தையே எனக்காக நிப்பாட்டிடுவாரு, ஆனா அது நடக்கக்கூடாது, சந்தோஷமா அவங்க சேர்ந்து இருக்கணும், அதுக்காக தான் நான் வந்து இங்க இல்லாம இவர் கண்ணில் படக்கூடாது. திவ்யாக்கா நான் யாருன்னு தெரியாமலே எனக்கு அவ்வளோ உதவி செய்தவங்க, அப்படி இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் விரும்புனேன், அதுக்காக தான் இங்கிருந்து அவர் கண்ணில் படாம நான் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உன்னோட மனசு எனக்கு புரியுது, ஆனா நீ இங்க உண்மையாட்டே திருவோட மனைவி, இங்க ராஜா கண ராணி கணங்கா நீ வாழணும், ஆனா அதெல்லாம் விட்டுக்கிட்டு நீ இங்கிருந்து போகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறிய மகா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இல்லை இது இவருக்கு தகுதியான வருவங்க வந்து வேற யாரும் இல்லை, நம்ம திவ்யாக்கா தான். அவங்களுக்கு ஒரு இவர் இக்கட்டான நிலையில என்னை காப்பாத்துறதுக்காக என் கழுத்துல தாலி கட்டினாரு, அதை சாக்கு வச்சு இவருக்கு வாழ்க்கையில நான் வந்து இருக்க விரும்பலை, இவர் நல்லா இருக்கணும், இவர் சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் அண்ணே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், உன் மனசு வேற யாருக்கு வர மகா, எல்லாமே எனக்கு தெரியுது, ஆனாலும் ஒண்ணு பார்த்துக்க, ஆனா அம்பிகமா இந்த விஷயத்த தெரிஞ்சுனா வந்து சந்தோஷப்படுவாங்க, அவங்களுக்கு திவ்யாவை விட ஒன்னதான் பிடிக்கும், எனக்கு புரியுது. இந்த வீட்டுல வந்து இந்த கவிதாவும் காஞ்சனா இவங்களை தவிர மற்ற எல்லாரும் என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க, நீ அதை விட எனக்கு திவ்யாக்கா வாழ்க்கை தான் முக்கியம், என் கணவர் வந்து ஆசைப்பட்ட பொண்ணு, அவங்க கூட சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. நான் எப்படியாவது இந்த என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே நான் எதையாவது திவ்யா அக்காட்ட சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்பிடுவேன் அண்ணே, அவர் வாழ்க்கையில நான் கண்டிப்பா குறுக்க வரமாட்டேன் அப்படின்னு வந்து அது வரைக்கும் நீங்க இந்த உண்மையை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து ரெண்டு கையையும் எடுத்து கும்பிட்டு நம்ம மயிலுக்கிட்ட கெஞ்சுறாங்க. ஒரு கட்டத்துல நீ என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் நான் உன்னை பாக்குறேன், என் தங்கச்சி ஒரு ஒரு பிரச்சனைனா நான் எப்படி மாட்டி விடுவேன் சொல்லு, அதே மாதிரிதான் உன்னை மாட்டி விட போறது இல்லை, நீ சந்தோஷமா இருக்கணும் மகா, உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம கௌதம் வந்து களை இறங்கிட்டாங்க கன்னோட, அவங்க நபர்களை கூட்டிட்டு வந்து நிக்க விட்டுருக்காங்க. திரு இங்கதான் நிப்பா, நீங்க இங்க இருந்து அவனை சூட் பண்ணா அவன் நெஞ்சில பட்டு அவன் சிதறணும், அதெல்லாம் பார்த்து கதறி துடைக்கணும். இங்க ஒரு எல்லாருமே வந்து அலறணும், இந்த இடமே ரணகளமா மாறணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆட்களை செட் பண்ணிட்டு, இந்த பாருங்க இந்த கதையை முடிக்கிறீங்க, பேமெண்ட்டை வாங்கி போய் போயிட்டே இருக்குங்க. அது பிறகு ஆளதுக்கு வந்து ஆள் இல்லாம போவோம். அவ்வளத்தையும் கவிதா நினைச்ச மாதிரி சுருட்டி கொண்டு வந்துருவா. நானும் கவிதாமும் வந்து வாழ போறோம். இந்த முகுந்தனால ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த முகுந்தனுக்கு பையன் என்னை வந்து தீர்த்து கட்டணும். முகுந்தனால தான் நான் இவ்வளோ காலம் யா- கவிதாவை பிரிஞ்சு ஜெயிலில் கம்பி எண்ணினேன். ஆனால் இப்போ அஹ், முகுந்தனோட பையன் திரு முகுந்தனோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டே இந்த உலகத்தை விட்டு உயிரை விட்டு போக போறா. எனக்கு கொஞ்ச நேரத்துல நடக்குது. இதை விட சந்தோஷமான விஷயம் எனக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருக்காங்க. நம்ம காஞ்சனா எப்படியாவது வந்து அம்பிகா இந்த க- நிச்சயதார்த்தத்தை பாத்திரக்கூடாது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு செய்கிற செயலெல்லாம் நம்ம மகா தடுத்து எறியதை பார்த்தா இவளுக்கு ஏற்கனவே கடவுளோட சக்தி பெரிய சக்தி இருக்கு. இவளை எதிர்க்கிறது நம்மளுக்கு வந்து டேஞ்சர் தான். ஆனாலும் நம்ம வந்து எதிர்த்து தான் தீரணும். என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல அப்படின்னு வந்து காஞ்சனா கங்கணம் கட்டுறாங்க. கவிதா வந்து காஞ்சனா நீ எவ்வளோதான் வந்து ஸ்ரீயை கல்யாணம் பண்ணி வச்சு சொத்தெல்லாம் அட்டை போட்டுடலாம்னு நினைச்சாலும் இன்னையோடு இதெல்லாம் தகர்ந்து தெரிய போகிறது. ஏன்னா திருவே உயிரோடு இருக்க போறது இல்லை. நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்குடி மேலே வாசித்துட்டு இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கவிதா வந்து செமையா வந்து ஃபீல் பண்றாங்க. நம்ம காஞ்சனாவை பார்த்து இவ சரி இவளோட திட்டத்தை எல்லாம் முறியடிக்க தானே நான் இருக்கேன், இவ ஈஸியா பொண்ணை கட்டி கொடுத்து அவளை சொத்தையும் ஆட்டை போட்டுட்டு போயிடலான்னு நினைக்கிறா. ஆனா இவளோட நினைப்ப முறியடிக்கணும். இவ வந்து கண்டிப்பா கதறணும். இந்த க திரு என்னையே அடிக்க வந்து அம்பிகால தூண்டி விட்ட திவ்யா இன்னைக்கு இ- உறைஞ்சு போனோம் திருவோட இறப்புல அப்படின்னு வந்து அந்த இடத்துல என்ன கொஞ்ச நேரத்துல பாருங்கடி, வேடிக்கை பாருங்க நடக்குதெல்லாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கங்கணம் கட்டிக்கிட்டே நம்ம கவிதா திரு வந்து இறந்து போவான், அவனை சுட்டு தள்ளிடுவான் என் கௌதம் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வேட்டு வைக்க தான் நம்ம அஹ், மகா வந்து அம்மாவோட புத்தகத்துல படிச்சோமே, ஏதோ ஒரு ஆபத்து அவரை சூழ்ந்திருக்கு அப்படின்னா அந்த எதிரி யாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அஹ், தேடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம லட்சுமி.